அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்நேகபாரதி. இன்றைய கதையின் பெயர் பயமே எதிரி. ஒரு கிராமத்தில் ஒரு வயதான தம்பதியர்கள் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களுக்கு விவசாய நிலம் அதிகமாக இருந்தது. அதில் அவர்கள் விவசாயம் செய்த தானியங்களை அவரது தானிய கிடங்கில் சேகரித்து வந்திருந்தார்கள். ஆனால் அவர்களால் நிம்மதியாக இரவில் தூங்க முடியவில்லை. ஏனென்றால் எலிகளின் தொல்லைகள் அதிகமாக இருந்தது. இருவரும் இரவு வேளையில் தானிய கிடங்கில் தூங்காமல் காவல் காத்து வந்தார்கள். நாளடைவில் இருவரின் உடல்நிலையும் தூங்காமல் இருந்ததால் மிகவும் மோசமாகி போனது. அப்போது வெளியூரிலிருந்து அவரது மகள் வந்தாள். அவள் இருவரது நிலைமையைக் கண்டு மிகவும் வருத்தப்பட்டாள். அவள் எலிகளை கொல்ல சில உபாயங்களை சொல்லிக் கொடுத்தாள். விஷம் வைத்து சில எலிகள் மடிந்து போனது. சில எலிகள் அடிபட்டு செத்து போனது. ஆனால் எலிகள் தானிய கிடங்கில் மூலையில் செத்து மடிவதால் நாற்றம் போன்ற தொல்லைகளும் ஏற்பட்டது. அப்படியாக எலிகளின் தொல்லைகள் தீர்ந்துவிட்டது என நினைத்த அந்த வயதான தம்பதிகள் மகிழ்ந்த நேரம் பல நாட்களுக்கு பின்னர் இருவரும் நிம்மதியாக உறங்கினார்கள். ஆனால் அங்கே தானிய கிடங்கில் ஒரே ஒரு எலி மட்டும் மிஞ்சியிருந்தது. அதுதான் நமது கதாநாயகன். அது ஒரு அழகான எலி. அந்த எலிக்கு எதை கண்டாலும் பயம் பயம். ஏதாவது சாப்பிட நினைத்து எட்டி எட்டி பார்க்கும், பயந்து ஓடிவிடும். பத்து முறையாவது எட்டி பார்த்த பின் தான் அதை ஏதாவது தானியத்தை எடுத்துக்கொண்டு ஓடிவிடும். அந்த அளவிற்கு பயம் நிறைந்த எலி நமது கதாநாயகன். அந்த ஒரே ஒரு எலியால் மறுபடியும் அந்த வயதான தம்பதியருக்கு தூக்கம் போனது. அந்த ஒரு எலியையும் பிடித்து விட்டால் நிம்மதியாகும். ஆனால் எப்படி பிடிப்பது? தினசரி ஆட்டம் காண்பிக்கும் அவனை எப்படி பிடிப்பது? அப்படி இருக்கும்போது மறுபடியும் வெளியூரிலிருந்து மகள் வந்தாள். மகளிடம் நடந்ததை சொன்னார்கள். மகள் சொன்னாள், சரி, விஷம் ஒன்றும் வைக்க வேண்டாம். நான் ஒரு எலிப்பெட்டியை வைக்கிறேன். அதில் ஒரு துண்டு தேங்காயை வைத்துவிட்டு விளக்கை அணைத்துவிட்டு தூங்கிவிடுங்கள். இந்த முறை அவன் மாட்டிக்கொள்வான். அவனை அடித்து கொன்று விடலாம் என்றபடி அவள் ஒரு எலிப்பெட்டியை வாங்கி கொடுத்து தூங்கப் போனாள். அவரும் எலிப்பெட்டியில் ஒரு தேங்காய் துண்டை வைத்து எலியை பிடிக்க காத்திருந்தார். தானிய கிடங்கின் விளக்கையும் அணைத்து இருட்டாக்கி விட்டு தூங்கச் சென்றார்கள். நடு இரவானது. நமது நாயகன் மெல்ல வெளியே ஓடி வந்து திரும்ப ஓடினான். இப்படி பயந்து பயந்து பத்து முறை ஓடினான். அப்படி தானியத்தை சிறிது அள்ளியபடி ஓடும் வேளையில் வெள்ளையாக ஏதோ இருப்பதை கண்டான். இருட்டில் பெட்டி அவனுக்கு தெரியவில்லை. தேங்காய் துண்டு மட்டும் வெள்ளையாக தெரிந்தது. அது அங்கே செல்லும் விலகும், செல்லும் விலகும். இப்படி சில முறை ஓடி ஓடி உறுதி செய்த பின் அந்த தேங்காயை கடித்தது. பின்பு என்ன நடந்திருக்கும்? அவன் அதில் மாட்டிக்கொண்டான்.
ஏற்கனவே மிகுந்த பயம் கொண்ட அவன் பெரிதாக அலறத் தொடங்கினான். பயத்தால் பாவம் பலங்கொண்ட மட்டும் கத்தி எழுதான். கடவுளே, என்னை காப்பாற்று, எப்படியாவது இதிலிருந்து விடுவித்து விடு என கடவுளை கூப்பிட்டு அழுதது. அவனது சத்தத்தை கேட்ட அந்த தம்பதியர்களுக்கு மிகவும் சந்தோஷமானது. ஆஹா, இவ்வளவு நாளாக ஆட்டம் காண்பித்த அந்த ஒரு எலியும் ஒளிந்தது என்றபடி காலையில் கதவை திறந்து பார்த்தார்கள். பாவம் நமது நாயகன் பயத்தால் துவண்டு போயிருந்தான் பெட்டியில். பெரியவர் மனைவியிடம் சொன்னார், நீ அதை மெல்ல திறந்துவிடு, நான் அதை ஒரு கட்டையால் அடித்து கொன்று கொன்று விடுகிறேன். கதவை மட்டும் திறக்காதே, அது வெளியே ஓடிவிடும் என்றபடி மனைவி அதை திறந்துவிட அது அங்கும் இங்கும் ஓடியது. பாவம், எங்கும் தப்பித்து செல்ல அதற்கு வழியில்லை. அவர் அதை கட்டையால் அடிக்க துரத்தினார். அவனும் அலறியபடி ஓடிக்கொண்டே இருந்தான். அடி விழும் நேரம். அப்போது வெளியே இருந்த மகள் சத்தம் கேட்டு கதவை திறக்கவும் தப்பித்தோம் பிழைத்தோம் என மூச்சு முட்ட நமது கதாநாயகன் தப்பித்து தப்பித்து வெளியே ஓடியது. வெளியே மகள் செல்ல இருந்த காரின் பின் சீட்டில் ஏறி ஒளிந்து கொண்டு கடவுளுக்கு நன்றி சொல்லியபடி மூச்சை இழுத்து விட்டது. இவ்வளவு நேரம் அங்கு இங்கும் ஓடியதால் பாவம் அவனுக்கு மூச்சு வாங்கியது. தண்ணீர் குடிக்கணும் போல் தோன்றியது. ஆனால் அடி விழும் என்கிற பயம், அதனால் அதை அடக்கி கொண்டது. பெரியவர் மகளிடம் கோபித்து கொண்டார். அடி விழும் நேரம் நீ கதவை திறந்து விட்டாய், அது ஓடிவிட்டது என்றார். மகளோ, பரவாயில்லை அப்பா, மறுபடியும் அது மாட்டிவிடும், நான் கிளம்புகிறேன் என்றபடி அவள் காரை எடுத்துக்கொண்டு சென்றாள். காரில் யார் இருந்தார்? நமது கதாநாயகன் எலி இருந்தார். கொஞ்ச தூரம் ஓடிய பின் கார் நின்றது. அப்போது அந்த பெண் இறங்கி ரோட்டின் பக்கத்தில் உள்ள கடைக்கு சென்றார். இதுதான் தப்பிக்க சரியான சமயம் என்று நினைத்து அந்த எலி அங்கிருந்து குதித்து ஓடி ரோட்டின் ஓரத்தில் உள்ள ஒரு மரத்தின் பொந்திற்குள் ஓடி ஒளிந்து கொண்டு தப்பியது. ஒரு நாள் போனது. அதற்கு பசி. ஆனால் பொந்திலிருந்து வெளியே வரும்போது வாகனங்கள் அங்கு இங்கும் சீறி பாய்வதால் பாவம் அதற்கு ஒன்றும் செய்ய முடியவில்லை. வெளியே இறங்கினால் பூனையின் தொல்லை. பாவம், மிகவும் சங்கடமான சூழ்நிலை. இரண்டு நாட்களுக்கு பின் அது மெல்ல வெளியே எட்டி பார்த்தது. அப்போது இதையெல்லாம் கவனித்தபடி வேறு ஒரு எலியும் பக்கத்து மரத்தின் பொந்திற்குள் இருந்தபடி இந்த எலியிடம் கேட்டது, நீ வந்த நாள் முதல் உன்னை நான் கவனித்து வருகிறேன். நீ வெளியே எட்டி எட்டி பார்த்து பயந்து நடுங்கி போய் உள்ளே ஒளிந்து கொண்டுகிற கொள்கிறாயே ஏன் என்று கேட்டது.
முதலில் அந்த பெரிய எலியை கண்டு பயந்து போனாலும் தனது நிலையை சொன்னது. எனக்கு எதை கண்டாலும் பயம் ஏற்படுகிறது. அந்த வீட்டிலிருந்து தப்பித்து இங்கே வந்தேன். வெளியே வந்தால் வண்டிகள் சராமரியாக ரோட்டில் ஓடுகிறது. அதையும் மீறி வெளியே வந்தால் பூனை தொல்லை. அதனால் பயந்து போய் வெளியே வருவதில்லை என்று சொல்லி அழுதது. பெரிய எலி சொன்னது, கவலைப்படாதே, காட்டில் எனக்கு தெரிந்த ஒரு சாமியார் இருக்கிறார். அவரிடம் உன் வேதனையை சொன்னால் அவர் உனது துக்கத்தை எல்லாம் மாற்றி விடுவார் என்றபடி நமது சின்ன எலியை அழைத்து கொண்டு காட்டிற்குள் ஒரு குடிசையில் உள்ள ஒரு சாமியாரிடம் வந்தது. அந்த சாமியாரை பெரிய எலி வணங்கியது. நமது எலி பயந்து ஓட பார்த்தது. அதற்குத்தான் எதை கண்டாலும் பயந்தானே. சாமியாரை பார்த்ததும் அது முதலில் பயந்து போய் ஓட பார்த்ததால் பெரிய எலி, பயப்படாதே, உன் பிரச்சனையை சாமியார் தான் தீர்த்து வைப்பார் என ஆறுதல் படுத்தியது. சாமியார் பெரிய எலியிடம் கேட்டார், என்ன ரொம்ப நாளாச்சே உன்னை பார்த்து, இந்த பக்கம் காணவில்லையே என்றார். பெரிய எலி சொன்னது, வேலை பளு அதிக சாமி, நான் இங்கே இவனை கொண்டு வந்திருக்கிறேன். இவனுக்கு எதை கண்டாலும் யாரை கண்டாலும் பயம். இவனது பயத்தின் காரணத்தை அறிந்து இவனுக்கு உதவி செய்ய வேண்டும் சாமி என்றது. சரி என்றபடி சின்ன எலியிடம் சாமியார் கேட்டார், உனக்கு என்ன வேண்டும்? எதற்கு உனக்கு பயம்? எதனால் இந்த பயம்? எதற்கெல்லாம் பயப்படுகிறாய் என்று கேட்டார். அதற்கு சின்ன எலி சொன்னது, சாமி, எனக்கு எதை கண்டாலும் பயமாகவே உள்ளது. அதை என்னால் மாற்ற முடியவே இல்லை. மனிதனை கண்டாலும் பயம், உணவை கண்டாலும் பயம், பூனையை கண்டாலும் பயம், எதை கண்டாலும் பயம். நான் அந்த வீட்டிலிருந்து தப்பித்து இந்த ரோட்டில் உள்ள ஒரு மரப்பொந்தில் நான் அங்கு தங்கி இருக்கேன். ஆனால் வெளியே இறங்க முடியவில்லை. ரோட்டில் வாகன தொல்லை. அதையும் மீறி வெளியே வந்தால் பூனை ஒன்று என்னை துரத்துகிறது. அதனால் எனக்கு எதை கண்டாலும் பயமாக இருக்கிறது சாமி என்றார். பூனையை கண்டால் பயம் வருகிறதா? சரி, அப்படியானால் நான் உன்னை பூனையாக மாற்றி விடுகிறேன். அப்போது நீ தைரியமாக நடக்கலாமே என்றபடி சாமியார் குட்டி எலியை பூனையாக மாற்றிவிட்டார். அது அதை கண்ட பெரிய எலிக்கு பயமானது. இந்த பெரிய பூனை என்னை எலி என்று நினைத்து என்னை சாப்பிட்டு விடுமோ என்று முதலில் பயந்தாலும் குட்டி எலிக்கு தான் ஒரு எலி என்ற சிந்தனையே ஓங்கியதால் அது ஒன்றும் நினைக்காமல் பெரிய எலி பெரிய பெரிய எலியிடம் சேர்ந்து காட்டிற்குள் வந்தது. அப்படியாக இரண்டு நாட்கள் போனது. அப்போது பெரிய எலி இதை காணாததால் மரப்பொந்தில் பக்கத்தில் வந்து நின்று சின்ன எலியிடம் கேட்டது, என்ன உன்னை காணவில்லையே, எங்கு போயிருந்தாய் என்று கேட்டார். நான் என்னவென்று சொல்ல நண்பா, நான் பயமில்லாமல் தான் நடந்தேன். நேற்று ஒரு நாய் என்னை தெருவிலிருந்து விரட்டி விரட்டி ஓட வைத்தது. நான் ஓடி வந்து இந்த மரத்தில் ஏறியதால் தப்பித்தேன். இல்லாவிட்டால் அந்த நாய் என்னை கொன்றிருக்கும். நேற்று இரவில் மரத்தில் ஏறிய நான் இன்று காலையில் தான் இறங்கிறேன். அப்படி இருக்கிறது எனது நிலைமை என்றது. சரி, இனி நாம் அந்த சாமியாரை சென்று பார்ப்போம் என்றபடி இருவரும் சாமியாரை சந்தித்தார்கள். சாமியாரிடம் நடந்ததை சொன்னது குட்டி எலி. சரி, உன்னை பூனையானதால் தானே நாய் துரத்துகிறது, அதனால் உன்னை நான் நாயாக மாற்றி விடுகிறேன் என்றபடி சாமியார் அதை நாயாக மாற்றியது. மறுபடியும் இரண்டு நாள் போனது. பெரிய எலி கேட்டது, பயம் போனதா என்று. என்ன சொல்ல நண்பா, எனக்கு பழையபடி ஒளிந்து கொள்ள முடியவில்லை. நாயான என்னை மக்கள் கல்லால் அடித்து துரத்தி விடுகிறார்கள். நான் எப்படியோ காட்டிற்குள் சென்றேன். அங்கே ஒரு புலியை கண்டு பயந்து போய் மறுபடியும் இங்கே வந்து விட்டேன் என்றது. மறுபடியும் சாமியாரை சந்தித்தார்கள். விவரத்தை சொன்னார்கள். நாயான குட்டி எலி, சரி, உன்னை புலியாக மாற்றி விடுகிறேன், அப்போது உனது பயம் போகுமல்லவா என்றபடி நாயை புலியாக மாற்றினார் சாமியார். புலி பழையபடி தனது மரப்பொந்திற்கு பக்கத்தில் வந்தது. அந்த பொந்திற்குள் நுழைய பார்த்தது. அதன் மனதில் தான் ஒரு எலி என்கிற சிந்தனையை தவிர புலியானதை நினைக்கவில்லை. அப்போது பெரிய எலி சொன்னது, முட்டாளே, நீ எலி அல்ல, புலியாக இருக்கிறாய். பொந்திற்குள் எப்படி போக முடியும் என்றது. அது சொல்லிவிட்டு பெரிய எலி போனது. புலியான எலிக்கு படுக்க இடமில்லை. அது மரத்தின் கீழ் படுத்து கொண்டது. ரோட்டில் செல்வோரை மரத்தின் கீழ் செல்வோரை எல்லாம் புலியாகிய எலி பார்த்து கொண்டே இருந்தது. மரத்தின் கீழ் புலியை கண்டு பயந்து அலறி மக்கள் ஓடிக்கொண்டிருந்தார்கள். ஒரு சிலர் கம்புகளை கொண்டு புலியை விரட்ட தயாராக இருந்தார்கள். இதையொன்றும் அறியாத நமது நாயகன் புலியான எலி படுத்தபடி வேடிக்கை பார்த்தபடி இருந்தது. அப்போது பெரிய எலி ஓடி வந்தது. முட்டாளே, என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? உன்னை ஒழிக்க ஜனங்கள் கம்புகளை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். சீக்கிரம் உயிர் காட்டிற்குள் சென்று மறைந்து கொள், உயிரை காப்பாற்றிக்கொள் என்று சொன்னபடி ஓடியது. பயந்து போன புலியான எலி நன்றி சொல்லியபடி காற்றுக்குள் ஓடி ஒளிந்து கொண்டது. சில நாட்கள் போனது. பாவம், தீரவில்லை அதற்கு சோதனை. காட்டில் ஒரு அழகான புலி ஒன்று நடமாடுகிறது என தெரிந்து கொண்ட சில வேட்டைக்காரர்கள் அதை பிடிக்க வலை விரித்து காத்திருந்தார்கள். அதையும் பெரிய எலி புலியான எலியிடம் சொன்னது. உனது உயிருக்கு ஆபத்து, உன்னை வெடி வைத்து பிடிக்க வேட்டைக்காரர்கள் வந்திருக்கிறார்கள், ஓடிப்போ என்றது. புலியான எலி எப்படியோ தப்பித்து சாமியாரிடம் சென்று நடந்ததை சொன்னது.
உனது பயம் என்றுமே மாறாது போல. முதலில் உன்னுடைய பயத்தை மாற்றிவிடு. உனது பயம்தான் உனது முதல் எதிரி. அதை ஒழித்தாலே நீ தைரியமாக நடமாட முடியும் என்றபடி உன்னை நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டது. அதற்கு குட்டி எலி சொன்னது, சாமி, இப்போது எனக்கு பயம் ஏதும் இல்லை. நான் பழையபடி எலியாகவே மாற நினைக்கிறேன். தாங்கள் என்னை எலியாகவே மாற்றிவிடுங்கள். நான் அமைதியாக அந்த பொந்திற்குள் இருந்து எனக்கு வேண்டியதை சம்பாதித்துக் கொள்கிறேன். நான் இனி எதற்கும் பயப்பட மாட்டேன் என்று சொல்லியது. அதற்கு சாமியார் மிகவும் மகிழ்ந்து போய் பழையபடி அந்த புலியை பழைய அந்த கதாநாயகனான எலியாகவே மாற்றிவிட்டார். சாமியிடம் நன்றி சொல்லியபடி பெரிய எலியுடன் குட்டி எலி மகிழ்ச்சியாக தனது பொந்திற்குள் நிம்மதியாக வாழத் தொடங்கியது. இப்படித்தான் நண்பர்களே, நமது வாழ்க்கையும் பலரது வாழ்க்கையும் இப்படித்தான் இருக்கிறது. ஏதிலும் பயம், பதட்டம் அதுவே எதிரியாக மாறிவிடுகிறது. முதலில் பயத்தை ஒழித்தாலே நாம் மன நிம்மதியுடன் வாழலாம் எதை அது என்பதற்கு இந்த குட்டி எலியின் கதை ஓர் எடுத்துக்காட்டு. நன்றி உறவுகளை, நாம் மீண்டும் சந்திப்போம்.